தீவிரவாதமும் அதே நேரத்தில் வியாபாரமும் ஒரே நேரத்தில் நம்மளால் செய்ய முடியாது. ஒரே நேரத்தில் தண்ணீரும் அதே இடத்துல பிளட்டும் போகிறத நான் விரும்பலை. இது யுத்தத்துக்கான எரா இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் டெரரிசத்துக்கான எராவும் இது கிடையாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை என்ன முடிவுக்கு வந்திருக்கிறது? ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி இந்தியாவினுடைய விமர்சனம், கரெக்டான விளக்கம் என்ன? பாகிஸ்தான் என்ன மாதிரியான உருட்டை உருட்டிட்டு இருக்காங்க? டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இரண்டு விதமான தியரி சொல்கிறாரே, அதில் எந்த தியரி சரியானதாக இருக்கும்? இல்லை அவர் சொல்கிறது எல்லாமே ப்ரூடாதானா? இப்படி பல கேள்விகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்ப்பதற்கு Tamil Vidhai பார்த்துட்டு இருக்கீங்க. இது மூன்றாவது வீடியோ. அதே மாதிரி மீதம் இருக்கும் இரண்டு வீடியோவும் பார்த்துக்கோங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது ஆப்ரேஷன் சிந்தூர். சிந்தூருக்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கான ஒட்டுமொத்தமான ரீகேப்பை பார்க்க போகிறோம். சிந்தூர் ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. பாகிஸ்தான் திரும்ப நம்மளை அடித்தாங்க. ஏகப்பட்ட அடியை நம்ம கொடுத்துட்டோம். இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தா சீஸ்ஃபயர் அப்படிங்கிறத ஏற்படுத்தினாங்க. இந்த சீஸ்ஃபயரை ஏற்படுத்தினது அமெரிக்கா தான் அப்படிங்கிற ஒரு புரளி உருவானது. இந்தியா சொன்னாங்க, இந்த சீஸ்ஃபயருக்கும் மீதம் இருக்கும் நாடுகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதை அந்த நாட்டு டிஜிஎம்ஓ நம்ம நாட்டு டிஜிஎம்ஓட்ட கேட்டதுனால உருவான சீஸ்ஃபயர் அப்படின்னு சொன்னாங்க. இது ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தானே தவிர ஒரு அக்ரிமெண்ட் இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்தியா சொன்னாங்க. இந்த நேரத்தில் மறுபடியும் நம்முடைய D G O, director general of military operation, இந்த டிஜிஎம்ஓவை சார்ந்த விமானப்படையாக இருக்கட்டும், கப்பற்படையாக இருக்கட்டும், இல்லை காலாட்படையாக இருக்கட்டும், இந்த தலைவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேச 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 இந்தியர்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. நம்ம அடிச்ச அடி சாதாரண அடி கிடையாது, மரண அடி. பாகிஸ்தானால் திரும்ப எந்திரிக்க முடியாத அளவுக்கு நம்ம எங்கேயோ அடிச்சிருக்கோம். அதனால் அவன் அலறி துடிச்சிருக்கான். அதை உலக நாடுகள்கிட்ட கேட்டு கெஞ்சி கூத்தாடி இந்தியாவின் பக்கம் இந்த போரை வளரவிடாமல் தடுப்பதற்கு என்னமோ செஞ்சிருக்காங்க. அதனால் இது சீஸ்ஃபயராக உருவாகியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இரண்டு தியரியை சொல்கிறார். ஒரு காலகட்டத்தில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொன்னாங்க, அது ஆயிரம் வருஷம் பகை, அவங்களா அடிச்சுக்கிடுவாங்க, கொஞ்ச நேரத்தில் அவங்களா சேர்ந்துக்கிடுவாங்க, இதில் நம்ம போக வேண்டாம்னு சொல்லியிருந்தார். ஜேடி வான்ஸ் அவர்களும் இதே வார்த்தையை சொல்லியிருந்தார். மூன்றாவது ஒரு நாடு அங்கே போகணும்னு தேவையே கிடையாது, அவங்களே அடிச்சு முடிச்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு அலாமிங் இன்டெலிஜென்ஸ் எங்களுக்கு கிடைச்சிச்சு. மில்லியன்ஸ் ஆஃப் மனிதர்களுடைய உயிரை காப்பாற்ற எனக்கு வேறு வழி தெரியல. இரவு முழுக்க நான் பாகிஸ்தான், இந்தியா இந்த இரண்டு தலைவர்கள் கூட பேசினேன். அதன் அடிப்படையில் தான் இரண்டு பேருமே இப்போ சீஸ்ஃபயருக்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொன்னாங்க. இங்கே அலாமிங் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது என்ன? அணு ஆயுதம். நாம் இந்தியா பாகிஸ்தானை அடித்தோம், துவம்சம் பண்ணோம் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியும்.
நம்முடைய ஒவ்வொரு ஏவுகணையும் பாகிஸ்தானில் எந்த இடத்த குறித்து அடித்தோமோ அதே இடத்த சரியாக தாக்கி அழித்தது அப்படிங்கிறது யாராலையுமே மறுக்க முடியாது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் இதை தடுத்தாங்களான்னு கேட்டால் இல்லை, அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் பக்கா தூக்கத்தில் இருந்ததுனால நம்முடைய மிசைல்ஸையோ நம்முடைய ட்ரோன்ஸையோ அதால் தடுக்க முடியலை. சொல்லப்போனால் பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ, ஐஎஸ்பிஆர் இவங்கெல்லாம் பொய் பொய்யா புழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்தியாவினுடைய ட்ரோன்ஸ் எல்லாம் எங்களுடைய ரேடார் பிடித்தது அப்படின்னு சொல்லும்போதே அவங்களுடைய பொய் எவ்வளவு அப்பட்டமானது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. குட்டி ரக ட்ரோன் அது ரொம்ப பெருசாக இருந்தாலுமே அவ்வளவு சீக்கிரம் ரேடாரில் சிக்காது. நாம் அனுப்பின முப்பது நாற்பது ட்ரோன் இல்லாட்டி முந்நூறு நானூறு ட்ரோன் முழுவதுமாக எங்களுடைய ரேடாரில் சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய படை வீரர்கள் சொல்லும் போதே அவங்களுடைய பொய் பித்தலாட்டம் எல்லாமே வெளியுலகத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஜ் தக் போன்ற நிறுவனங்களுடைய வீடியோவை எடுத்து இதுதான் தாக்குதலுக்கான வீடியோ அப்படின்னு சொல்லி ஐஎஸ்பிஆர்னுடைய டிஜி சொன்னபோது அவர் மேலே இருந்த கிரெடிபிலிட்டி ஒட்டுமொத்தமாக நசிஞ்சு நலிவடைந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இதற்கு பிறகு பாகிஸ்தான் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற காலகட்டத்தில் இந்தியாவினுடைய பெண் விமானி ஒருவரை நாங்கள் பிடிச்சு வச்சிருக்கோம்னு சொல்ல அதை ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தவங்க கேட்க, அப்படிலாம் பெண் விமானி நம்ம கையில் இல்லைப்பா, விமானிகள் யாரும் நம்ம கையிலேயே இல்லை அப்படிங்கிற உண்மையை போட்டு பாகிஸ்தான் உடைக்க பாகிஸ்தான் மீண்டும் அவமானப்பட்டு நின்னாங்க. ஒரு கட்டத்தில் இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து நம்முடைய படை வீரர்கள், இராணுவ வீரர்கள் எல்லாருமே அவங்களுடைய ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இருக்கும்போது நமக்கான இழப்புகள் வந்ததா அப்படிங்கிற கேள்விக்கு நாம் சண்டை போட்டோம். நம்முடைய சண்டை ஒரு டார்கெட்டை நோக்கியாக இருந்துச்சு. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணமா இல்லையா அப்படிங்கிறது தான். சண்டையில் இழப்புகள் இல்லாமல் இருக்காது அப்படிங்கிறத சொல்லி நமக்கு நமக்கும் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தியிருந்தாங்க. எது எப்படி இருந்தாலும் எதிரி நாட்டினுடைய விமானங்கள் எல்லாமே சுக்குநூறாக்கப்பட்டன. எதிரி நாட்டினுடைய ட்ரோன் எல்லாமே தீக்கரையாக்கப்பட்டது. எதிரி நாட்டினுடைய மிசைல் எல்லாமே தடுத்து நிறுத்தப்பட்டன. எதிரி நாட்டினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பக்காவாக தூங்க வச்சிட்டோம். எத்தனை நாடுகளுக்கு இதனால் பாதிப்புகள் அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவினுடைய விமானம், சீனாவினுடைய விமானம், மிசைல் மற்றும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், துருக்கியினுடைய ட்ரோன்ஸ் இப்படின்னு சொல்லி முக்கியமான நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் இழப்புகள் அப்படிங்கிறத இந்தியா வாரி வாரி கொடுத்தது. இந்த இழப்புகள் வெளியில தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுறது? ஐயோ, நம்ம கூட யாருமே பிஸ்னஸ் வச்சுக்கிட மாட்டாங்களே, நம்முடைய வெப்பன்ஸை யாருமே வாங்க மாட்டாங்களே அப்படின்னா இந்தியா தோத்துருச்சு, பாகிஸ்தான் ஜெயிச்சிருச்சு, இதை மட்டுமே பரப்புங்க அப்படிங்கிற லெவலுக்கு மூன்று நாடுகள் சும்மா இறங்கி வேலை பார்த்தாங்க. ஆனால் உண்மையை மறைக்க முடியுமா? சூரியனை ஒரு கையால் மறைப்பதனால் அதனுடைய ஒட்டுமொத்தமான ஒளி அலைகளையும் நம்மால் அப்படியே ஒடுக்கிவிட முடியுமான்னு கேட்டால் எதுவுமே சாத்தியம் கிடையாது. உண்மை வெளிவர ஆரம்பிக்குது. இந்தியா அடித்த அடி அப்படி. இந்தியா பாகிஸ்தானுடைய மையப்புள்ளி இதயத்தில் சும்மா செமையாக வச்சு செஞ்சிட்டாங்க. அதில் ரேடியேஷன் லீக் வேற வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதனால் அமெரிக்காவினுடைய ரேடியேஷனை கண்டுபிடிக்கக்கூடிய விமானங்கள் எல்லாமே வந்தது அப்படின்னு சொல்கிற பலவிதமான தியரிகள் வெளிவர ஆரம்பித்தது. ஸோ பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் command and control station plus அதனுடைய ரன்வே இது எல்லாத்தையுமே இந்தியா துவம்சம் பண்ணதுனால வேற வழியே இல்லாமல் அங்கேருந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை வெளியிலையும் எடுக்க முடியாது, வெளியில் எடுத்தால் பிற நாடுகளுக்கு கொண்டு போகிறதுக்கான ரன்வேயும் கிடையாது. இதெல்லாம் தாண்டி மீண்டும் இந்தியா ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்கன்னா என்டையர் அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே க்ளோஸ். இதுதான் அலாம் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோ அமெரிக்கா. ஏன்னா அமெரிக்காவிடம் பாகிஸ்தான் உடனடியாக கேட்டிருக்கும். இரண்டாயிரத்தி ஏழுலேயே ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, அமெரிக்கா தான் பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே சேஃபாக பாதுகாப்பதற்காக உதவக்கூடிய ஒரு சைலண்ட் பார்ட்னர் அப்படின்னு சொல்லி. அப்போ அமெரிக்காவினுடைய இரட்டைத்தன்மை இங்கே நம்மால் பார்க்க முடியும் போது அமெரிக்கா சொல்கிறாங்க, ட்ரேட் அப்படிங்கிறத வச்சு தான் இரண்டு நாடுகளையும் சம்மதம் தெரிவிக்க வைத்தேன் என்று. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம் எதை எதை அழிக்கணுமோ அதெல்லாமே அழிச்சிட்டோம். எந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்துச்சோ அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு எதிராக தாக்குதல் நடத்தணும். எவ்வளோ ஏர்பேஸ் இருந்துச்சோ பத்துக்கும் அதிகமான ஏர்பேஸுக்கு எதிராக தாக்குதல் நடத்தணும். இந்த தாக்குதல் எல்லாத்துலேயுமே இந்தியா வெற்றி அடைந்தார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரவு எட்டு மணிக்கு ஒரு ஸ்பீச் கொடுக்கிறார். அந்த ஸ்பீச்சில் பாகிஸ்தான் நம்மளை அடித்தாங்க, திரும்ப நாம் அடித்தோம், நம்ம வீட்டு பெண்களுடைய குங்குமத்தை அழித்தால் என்ன வலி வேதனைகளை உணர்வார்கள் அப்படிங்கிறது இப்போ நம்ம உணர்த்தி விட்டோம். இதுக்கு மேலே அடித்தா இதை விட கடுமையான அடி அப்படிங்கிறது இருக்கும். இதுதான் நியூ நார்மல். பாகிஸ்தான் இனிமேல் அடிக்கும்போது நம்ம வேடிக்கை பார்க்க மாட்டோம். அதை விட இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு, ஐந்து மடங்கு கூடுதலான அடியை நம்ம அடிப்போம். பாகிஸ்தானில் தீவிரவாதிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கும் இடையே எந்த விதமான வேற்றுமையும் கிடையாது. எல்லாருமே தீவிரவாதத்தை மிகப்பெரிய அளவில் ஊட்டி வளர்க்கிறார்கள். இது எல்லாமே தீவிரவாதத்தால் பாகிஸ்தான் அழியப் போகிறது அப்படிங்கிறத காண்பிக்கிறது. இங்கே பாகிஸ்தான் சொல்கிற மாதிரி அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது கிடையாது. இந்தியா இரண்டு மூன்று தினங்கள் அடித்த அடியில் பாகிஸ்தான் அலர்னாங்க, மண்ணை கவ்வினார்கள். அதன் பிறகு இன்டர்நேஷனல் சமுதாயத்துக்கு போனாங்க. டிஜிஎம்ஓ ஆஃபீஸ் வழியாக இந்தியாவிடம் கோரிக்கை வைத்தார்கள். அதன் அடிப்படையில் தான் பேச்சுவார்த்தை நடந்ததே தவிர வேற எது வழியாகவும் பேச்சுவார்த்தை நடக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை நான் வேணா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு மீடியேட்டராக இருக்கட்டா அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கேட்டிருந்தார். அதற்கும் இந்தியா சரியான பதிலடி கொடுத்திருந்தாங்க. எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இனிமேல் பேச்சுவார்த்தை அப்படின்னா அது ஒன்று டெரரிசத்தை எதிர்த்து, இன்னொன்று பிஓகே பாகிஸ்தான் ஒக்குபைடு காஷ்மீருக்காக. இதை தவிர இன்னொரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கிடையாது. மீதம் இருக்கும் எல்லா பிரச்சனையும் சால்வ்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரச்சனை கதம் கதம் முடிஞ்சது, முடிஞ்சு போச்சு. இதையும் தாண்டி இது ஒரு யுத்தத்துக்கான காலம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் தீவிரவாதத்துக்கான காலமும் கிடையாது. பாகிஸ்தான் எங்களை அடித்தாங்க, நாங்கள் திரும்ப பாகிஸ்தானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், குறிப்பாக தீவிரவாதிகளுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை அழித்தோம். அந்த நேரத்தில் எங்கள் கூட நிற்க வேண்டிய பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கூட நின்று அவங்களுக்கு ஆதரவான செயல்பாடுகளில் இந்தியா, இந்தியாவினுடைய இறையாண்மை மிக்க இடங்கள், காலேஜஸ், ஸ்கூல்ஸ், ரிலீஜியஸ் சைட்ஸ் இப்படின்னு சொல்லி அடித்தாங்க. எனவே திரும்ப நம்முடைய இராணுவம் அடித்த அடியில் பாகிஸ்தான் நொந்துட்டாங்க. பாகிஸ்தானுடைய இருதயத்தில் நாம் ஓட்டையை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிற முக்கியமான தகவல் எல்லாத்தையுமே கொடுத்தார். ஸோ இன்டர்நேஷ்னல் சமுதாயத்துக்கு நம்ம ஒரு மெசேஜையும் பாஸ் பண்ணிட்டோம். இன்டர்னலாக இது ஒரு வெற்றி கொண்டாட்டம் அப்படிங்கிறத அறிவிக்கவும் செய்து விட்டோம். இதுக்கு பிறகும் பாகிஸ்தான் நம்மளை அடிக்க வந்தாங்க அப்படின்னா அதற்கான பதிலடி சரியானதாக இருக்கும் என்பது பாகிஸ்தானுக்கே தெரியும் அப்படிங்கிறத நம்முடைய வீரர்கள் சொல்லி காண்பித்து விட்டார்கள். இவ்வளோ நடந்த பிறகும் நேத்தும் பாகிஸ்தான் அத்துமீறி கொஞ்சம் ட்ரோன்ஸ் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் பெரிய அளவு இம்பேக்டை அது ஏற்படுத்தலை. ஒருவேளை இது பெரிய அளவு இம்பேக்டை ஏற்படுத்தியது என்றால் மீதம் இருக்கும் முடிவுகளை இந்தியா எடுப்பாங்க. பாகிஸ்தான் இருக்கணுமா இல்லை புதைக்கப்படணுமா என்று.
ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.